எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம்னு நீ என்கிட்ட கதறுவது எனக்கு தெரியும் மக்கா. இன்னையோட உன் கஷ்டம் எல்லாம் முடிந்து சந்தோஷமா இருக்க போற என் மக்கா. உன்ன காப்பாத்த இந்த சங்கிலி கருப்பன் இருக்கேன் என் மக்கா.
கருப்பன் பேசுறேன். என் மக்கா, என்கிட்ட நீ உண்மையா இருந்தா நான் என்னைக்கும் உன்னை கைவிட மாட்டேன். மனசுல மட்டும் என்ன நினைச்சுக்கிட்டு எந்த செயலையும் தைரியமா செய் என் மக்கா. நான் இருக்கிறேன் என் மக்கா. என் மக்கா, உடலாலும் உள்ளத்தாலும் நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் தீரப்போகிறது. இனி உனக்கு நல்ல காலம்தான். நான் இருக்கிறேன், எதற்கும் கலங்காதே.
என் மக்கா, இந்த கருப்பன் சொல்றத கவனமா கேளு. நீ உன் வாழ்க்கைய நினைச்சு பயமாவும் பதட்டமாவும் இருக்க, தைரியமா இரு என் மக்கா. தைரியம்தான் உன் மூளைய கூர்மையாக்கி இந்த பிரச்சனையும் எதிர்கொள்ளும் தன்னம்பிக்கையும் தெளிவும் தரும். தைரியம் இருக்கேன்னு உன் கீழே இருக்கவங்களை நீ கஷ்டப்படுத்த நினைக்காத. எல்லோருடனும் பாசமாகவும் மரியாதையாகவும் எல்லா நேரத்திலையும் தைரியமாக இருக்கப்பாரு.
கருப்பன் பேசுறேன் என் மக்கா. நீ தீய வழியில் சென்றால் நற்பாதைக்கு திரும்பிவிடு. இல்லையெனில் இந்த கருப்பனால் ஏதோ ஒரு வகையில் நற்பாதைக்கு வழி நடத்தப்படுவாய். அதில் பல துன்பங்களை சந்திக்க நேரிடும். சிந்தித்து செயற்படு என் மக்கா.
வந்துட்ட என் மக்கா, உன் வாசலை தேடி நான் வந்துட்டேன். இந்த கருப்பனை நீ வரவேற்க தயாராய மக்கா? உன் மனக்கண்ணை திறந்து பாரு, நான் வந்திருக்கிறது உன்னால உணர முடியும். பலவித வேதனைகளால அலைஞ்சி திரிந்திருந்த நீ இனி என்னோட நேரடி பார்வைக்கு கீழே. எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். நீ கவலைப்படாம இரு என் மக்கா.
கருப்பன் பேசுறேன் என் மக்கா. உன் பொறுமையை சோதிக்கும் அளவுக்கு உறவோ நட்போ உடன் இருக்கும் நபர்களிடமிருந்தே எதிர்பாராத நேரத்தில் சோதனைகள் நெருக்கடிகள் வந்தாலும் அந்த கடினமான நேரங்களை நீ அமைதியுடன் கடந்துதான் ஆக வேண்டும். உனக்கு பக்கபலமாய் நான் இருக்கிறேன் என்பதை மறவாதே என் மக்கா. என் மக்கா, வருகிறேன், உன்னை தேடி வருகிறேன். உன் குலத்தை காத்து நிற்கும் இந்த சின்ன கருப்பன் உன் இல்லம் தேடி வருகிறேன். நீ வேண்டி நிற்பதை அள்ளித் தர வருகிறேன். உனக்கானதை உன்னிடம் சேர்க்க இந்த கருப்பன் வருகிறேன். உன் வம்சத்தை காத்து உன் குலத்தை வாழையடி வாழையாக வாழ வைத்து உனக்கு பாதுகாப்பு அரணாக நின்று உன்னை வழி நடத்தும் இந்த சங்கிலி உன்
என் மக்கா, எனக்குன்னு துணை யாரும் இல்லையே கருப்பா, நீ துணையா வந்து நில்லப்பான்னு நீ என்ன அழைச்சின்னா பெருங்கூட்டத்தோட 21 உடன் பிறப்புகளோட தாயா தந்தையா உறவா நட்பா உன் கூட வந்து நான் நிழலா நிப்பண்டா என் மக்கா. உன் வாழ்க்கை திசை மாறி போயிடுச்சுன்னு நினைக்கிற என் மக்கா. உன் மனசு தடுமாறினால்தான் உன் வாழ்க்கை திசை மாறி போயிடுச்சுன்ட்டு எனக்கு தெரியும். ஒரு நாள் அதை நீயே உணர்வ. அப்போ உன் வாழ்க்கை சரியான திசையை நோக்கி பயணம் செய்யும். இதை நீ நிச்சயம் உணர்வ. இந்த கருப்பை உனக்கு அதை உணர்த்துவேன்.
கருப்பன் பேசுறேன் என் மக்கா. விரும்பினாலும் சரி, வெறுத்தாலும் சரி, காலம் கொடுக்க வேண்டியவற்றை கொடுத்தேதான் தீரும். அதை அனுசரித்து மகிழ்வதும் புலம்பி அழுவதும் உன் கையில்தான் உள்ளது என் மக்கா.
கைவால சுத்தி சுத்தி கருணை உள்ள பார்வையோட இந்த கருப்பை உன்னை தேடி வந்திருக்க. நான் சொல்ற அருள்வாக்க அலட்சியப்படுத்தாம கவனமா கேளு. உன்னை ஒண்டி வந்த கஷ்டமெல்லாம் என் முன்கோவ பார்வைப்பட்டு ஓட்டம் புடிச்சு ஓட ஆரம்பிச்சிடும். துன்பம் இல்லாத மனுஷன் இந்த உலகத்துல யாருடா இருக்கா என் மக்கா? துன்பம் வந்தா என்னடா, <laughs> இந்த கருப்பு இருக்க உன்னை தூக்கி நிறுத்த. என்ன குலதெய்வமா வழங்குற உனக்கு.
கருப்பன் வந்திருக்கிறேன் என் மக்கா. இரவு தூக்கம் இல்லாமல் எதையோ சிந்தித்து கொண்டு அதிகாலையில் அதிக மன அழுத்தத்துடன் கண் விழித்து மகிழ்ச்சி இல்லாத வாழ்க்கையை வாழும் உனக்கு இன்றிலிருந்து விடிவு காலம் பிறக்கப் போகிறது. என் அருளால் உன் வாழ்க்கை உனக்கு பிடித்த வண்ணம் மாறும். நான் மாற்றுவேன் என் கருப்பன் வந்திருக்கிறேன் என் மக்கா. உன்னை ஒதுக்கும் இடத்திலும் உன்னை வெறுக்கும் இடத்திலும் உன் வார்த்தைகள் மதிக்கப்படாத இடத்திலும் உன் செயல்கள் போலி எனக் கூறும் இடத்திலும் நீ யார் என்று யாருக்கும் நிரூபிக்க தேவையில்லை. உன் மனசாட்சிக்கு நீ உண்மையாக இருந்தால் அமைதியுடன் கடந்து செல். இதுவே அவர்களுக்கு மிகப்பெரிய பதிலை தரும் என் மக்கா. என் மக்கா, உனக்கு துரோகம் இழைத்தவர்களை நீ ஒருபோதும் பழிவாங்காதே. அதை காலத்திடம் ஒப்படைத்துவிட்டு நீ அமைதியாக இரு. ஏனென்றால் காலம் போல் மிக கொடூரமாய் பழிவாங்க உலகில் யாராலும் முடியாது என் மக்கா. என் மக்கா, இந்த கருப்பன் சொல்வதை கேள். குலதெய்வ கோயிலுக்கு வருஷத்துக்கு ஒரு முறையாவது போய் பொங்கல் படைத்து பூஜை செய்து வணங்கிவிட்டு வா என் மக்கா. அதுக்கப்புறம் எந்த கோயிலுக்கு போய் வேண்டுதல் கேட்டாலும் கண்டிப்பா நடக்கும். அந்த கோவில் உள்ள தெய்வங்கள் உனக்கு உதவும். உன் குலதெய்வத்தை மறந்து எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, எங்க போனாலும் சரி, எது கேட்டாலும் நடக்காது. ஒரு யமனே உன்னை பிடிக்க வந்தாலும் உன்னை காக்கிறது உன் குலதெய்வம் மட்டும்தான். உன் குலதெய்வ அனுமதி இல்லாமல் உங்க இஷ்ட தெய்வங்களும் உனக்கு துணை இருக்காது. அதனால உன் குலதெய்வம் எதுவோ அதை போய் வணங்கிட்டு வா. உன் குலத்தை மறந்தாலும் உன் குலதெய்வத்தை மறந்து விடாது.